கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம் ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊழியக்காரங்க வேலைக்கு போகலாமா போகக்கூடாதா, அவங்க தனிப்பட்ட முறையில சம்பாதிக்கலாமா கூடாதா, தேவனை மட்டும்தான் வச்சு, இப்படி நிறைய காரியங்கள் இருக்குங்க. அப்போ அவரை விசுவாசிக்க வேண்டாம்னு சொல்லலை. இப்போ ப அப்போஸ்தலனாகிய பவுல் இருபத்தெட்டாம் அதிகாரம் மூணு சாரி பதினெட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல சொல்லப்பட்ட காரியம், அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தார்கள், தானும் அந்த தொழில் செய்கிறவனாய் இருந்தபடியினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான். அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்யலையா, சும்மா சுத்திட்டு இருந்தாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நல்ல ஊழியம் பார்த்த மனுஷன்தான், நல்ல வல்லமையா ஊழியம் பார்த்துட்டு இருந்த மனுஷன் என்ன பண்ணாருங்க, கூடாரம் செய்யற தொழில்களை அவர்களோடு கூட தங்கி இருந்து செஞ்சாராம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மனுஷன் சோம்பேறியா இருக்கிறது ஆண்டவர் விரும்புகிறது இல்லை. இப்போ நாம பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு எட்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம், சுவிசேஷகத்துக்கு போவோம், ஊழியம் செய்வோம். நம்மளுக்கு நேரம் இல்லைன்னா நிச்சயமா நம்ம வேலைக்கே போக வேண்டாம், தப்பே கிடையாதுங்க. ஆனா நம்மளுக்கு தரித்திரம் உண்டாகும்படியா, வறுமை உண்டாகும்படியா, பற்றாக்குறை உண்டாகும்படியா நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு மேலே பார்த்துக்கிட்டு எந்த வேலையும் செய்யாம கர்த்தர் தருவார்னு சொல்லி இருக்கிறது ஒரு தவறான காரியம். நம்ம ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணுங்க. எதுவுமே நம்மளை வஞ்சிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம நம்ம தரித்திரவான்களா இருந்தா பார்க்குற ஜனங்கள் நம்மளை பார்த்து ரட்சிக்கப்பட மாட்டாங்க. நம்மளுக்குன்னு ஒரு வருமானம் இருக்கணும், ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும். ஆஹ் பவுல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவும் பிஸியான ஊழியக்காரன். இப்ப இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களை விட நல்ல ஒரு ஊழியக்காரன், பிஸியானவர். ஆனாலும் அவர் ஒரு வேலை செஞ்சு சம்பாரிச்சு யாரையும் வடு வருத்தப்படுத்தாம தன்னுடைய ஊழியத்தை செய்தார். நாமளும் ஒருத்தர் நம்மளுக்கு கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்து இருக்காம நாம் ஒரு வேலை செய்து சம்பாதித்து, ஆஹ் அதாவது ஊழியத்துக்கு இடரல் இல்லாம அவருடைய காரியத்துல உண்மை உள்ளவர்களாய் சரியானவர்களாய் நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு மிஞ்சின நேரத்துல ஏதாவது ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொள்றதுனால தப்பு இல்லைங்க. ஏன்னா நம்மளுக்கு வறுமையும் பஞ்சமும் ரொம்ப அதிகமாச்சுன்னா நம்ம கர்த்தரை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அந்த சூழ்நிலைக்கு எந்த நிமிஷமும் வராம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாய் கர்த்தருக்குள்ள நிலைச்சிருந்து அநேகருக்கு பிரயோஜனமா இருந்து வாழ கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் ஞானத்தை தருவாராக. Praise Lord.